கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களை யாவரையும் இந்த நாளிலே காண்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தினமன்னாக்கு வரவேற்பதிலும் மகிழ்ச்சி அடைகிறேன். தினமும் நாம் ஆண்டவர் வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறோம், அவர் பாடலை பாடிக்கொண்டிருக்கிறோம். அதேபோல் இந்த நாளிலும் நாம் சிந்திக்க போகும் வேத வார்த்தை எபிரேயருக்கு எழுதின நிருபம் 10ஆம் அதிகாரம் 36ஆம் வசனம். நீங்கள் தேவனுடைய சித்தத்தின்படி செய்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெறும்படிக்கு பொறுமை உங்களுக்கு வேண்டியதாக இருக்கிறது என்ற வசனத்தை தியானிக்க போகிறோம். நமக்காக சிஎஸ்ஐ பெத்தேல் திருச்சபையின் தலைமை போதகர் ஆண்டவர் வார்த்தை வழங்க காத்து கொண்டிருக்கிறார். நாம் ஆண்டவரின் வார்த்தை கேட்டு இந்த நாளிலே ஆசீர்வாதங்களை அளவில்லாமல் பெற்றுக்கொள்வோம்.
பிதாவாகிய கடவுள், குமாரனாகிய கடவுள், பரிசுத்த ஆவியாகிய திரியேக கடவுளின் நாமத்தினாலே ஆமென். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த காலை தியான வேளையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் இந்த தியான வேளையில் என்னோடு இணைந்து ஆண்டு வார்த்தையை கேளுங்க. நாம் இணைந்து தேவ சமூகத்தில் காத்திருந்து தேவ ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள ஆண்டு உதவி செய்வாராக. இன்றைக்கும் நாம் சிந்திக்கும்படியாக நமக்கு கொடுத்த தியானிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் எபிரேயர் நிருபம் 10ஆம் அதிகாரம் 36ஆம் வசனம். எபிரேயர் 10:36. நீங்கள் தேவனுடைய சித்தத்தின்படி செய்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெறும்படிக்கு பொறுமை உங்களுக்கு வேண்டியதாய் இருக்கிறது. பொறுமை உங்களுக்கு வேண்டியதாய் இருக்கிறது. ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிறதான அன்பின் தகப்பனே, இந்த தியான வேளையில என்னோடு இணைந்திருக்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறேன். இன்றைக்கு உம்முடைய வார்த்தைகள் எங்களோடு பேசட்டும், எங்களுடைய குறைகளை நிறைவாக்கட்டும், எங்களை கரம் பிடித்து உமக்கு நேராய் நடத்தட்டும், உம்மை அறிகிற அறிவில் வளர எங்களுக்கு உதவி செய்யுங்க. எங்கள் விசுவாசத்தின் நம்பிக்கை நீங்க உறுதிப்படுத்துங்கப்பா. உம்முடைய சமூகத்தில் காத்திருக்கிறோம். ஆச்சரிய விதமா அதிசய விதமா எங்களை நடத்துகின்ற ஆண்டவரே, நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு மீதும் தேவ மகிமை இறங்குவதாக, தேவ வல்லமை இறங்குவதாக, தேவ பிரசன்னம் எங்களை இணைக்கட்டும் ஐயா. உம்முடைய பிள்ளைகளுக்காய் பாரத்தோடு செபிக்கிறேன். மனதிறன் என்று உம்முடைய பிள்ளைகளுடைய கண்ணீர் துடைக்கப்படணும், உடைந்த உள்ளங்கள் தேற்றப்பட வேண்டும். உங்களுடைய விசுவாசத்தை நம்பிக்கை நீங்க உறுதிப்படுத்துங்க. உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறேன்.
இந்த தியான வேலையை கர்த்தர் ஆசீர்வாதமாக்கி தாங்க. இயேசு கிறிஸ்துவின் இனித நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஸ்தோத்திரம். இப்பொழுதும் நாம் இணைந்து ஆண்டவரை மகிமைப்படுத்தும்படி கிறிஸ்துவ கீர்த்தனை 208வது கீர்த்தனை, கீர்த்தனை 208, ஏற்றுக்கொண்டருளுமே தேவா இதோ ஏழையின் ஜெபத்தை இயேசுவின் மூலம் என்ற பாடல்ல நாம் ஒரு சில சரணங்களை பாடி ஆண்டவரை மகிமைப்படுத்தலாம்.
ஏற்றுக்கொண்டருளுமே தேவா இப்போ ஏழையின் ஜெபத்தை இயேசுவின் மூலம் சாற்றின ஆதி ஆயத்த ஜெபமும் சாந்தமாய் ஜெபித்த பாவ அறிக்கையும் தேற்றிக் கொண்டருளும் மன்னிப்பின் மறுவோம், தேற்றிக் கொண்டருளும் மன்னிப்பின் மறுவோம். திவ்ய பாதத்தில் வைக்கிறேன் சுவாமி, ஏற்றுக்கொண்டருளுமே தேவா இப்போ ஏழையின் ஜெபத்தை இயேசுவின் மூலம். குறை உண்டு இதிலே அருமை பிதாவே, குற்றம் மன்னித்திடும் இயேசுவின் மூலம். முறைப்படி கேட்க நான் தெரியாத பாவி, முறைப்படி கேட்க நான் தெரியாத பாவி, முழுதுமே செய்யாமல் வைக்கிறேன் சுவாமி, ஏற்றுக்கொண்டாருளுமே தேவா இப்போ தேழையின் ஜெபத்தை இயேசுவின் மூலம். விசுவாசம் பெருகி நிலைத்திட செய்யும், வெளிப்படும் மறை பொருள் பல பட செய்யும், சிசுவை போல் மாறுபாடி பிறந்திட செய்யும், சிசுவை போல் மாறுபாடி பிறந்திட செய்யும், தேவாவியன் உள்ளம் தாங்கிட செய்யும், ஏற்றுக்கொண்டாருளுமே தேவா இப்போ
ஏழையின் ஜெபத்தை இயேசுவின் மூலம்.
என் அன்பு சகோதர சகோதரிகளே, கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கு தியானிக்கும்படி ஆண்டவர் நமக்கு கொடுத்த இந்த வசனம், அவனுடைய வாக்கு, தேவனுடைய சித்தம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு நடக்கின்ற ஒவ்வொன்றும் தேவனுடைய சித்தம் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். நீங்கள் வாழ்ந்திருப்பதும் சரி, தாழ்ந்திருப்பதும் சரி, நீங்கள் குறை உள்ளவர்களாக இருப்பதும் சரி, நிறைவுள்ளவர்களாக இருப்பதும் சரி, தேவனுடைய சித்தம். குறை உள்ளவர்களாக இருக்கும்போது ஆண்டவரிடத்துல வந்திருந்து நிறைவை பெற்றுக் கொள்ளுங்கள். நிறைவுள்ளவர்களாக இருக்கிற நீங்கள் ஆண்டவருக்கு நன்றி உள்ளவர்களாக இருங்கள். ஆண்டவர் எல்லோரையும் தம்முடைய பிள்ளைகளாக பார்க்கிறார். நீ படித்தவர்களோ படிக்காதவர்களோ, வசதி இருக்குதோ வசதி இல்லையோ, நீங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகள். மறந்து போக தேவனுடைய சித்தம் நீங்கள் மகிழ்ச்சியாயிருக்க வேண்டும், நீங்கள் சந்தோஷமாயிருக்க வேண்டும். ஒரு நாளும் அவர் உங்களை கைவிடுவதில்லை. லூக்கா எழுதின சுவிசேஷம் 21ஆம் அதிகாரத்தில் ஒரு ஏழை விதவை தேவாலயத்துக்கு வந்திருந்தார். அந்த நேரம், அந்த நாள் ஓய்வு நாள். இயேசுவும் தேவாலயத்தில் வந்து காணிக்கை பெட்டி பக்கத்தில் இருந்தார். காணிக்கை எல்லாரும் போட்டாங்க. எல்லாரையும் பார்த்து கொண்டிருந்தார். முகத்தை பார்க்கிறார். எல்லாரும் முகத்தை பார்ப்பாங்க, உடைய பார்த்துருப்பாங்க, இவரும் பார்த்திருப்பார். ஆனால் இவர் கூடுதலாக அவருடைய உள்ளத்தையும் பார்க்கிறார். எல்லாரும் தங்கள் நிறைவிலிருந்து ஆண்டவருக்கென்று ஒரு கொஞ்சம் எடுத்து வந்து கொடுத்துட்டு போனாங்க காணிக்கை. சட்டம் சொல்லுகிறபடி எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு போயிட்டாங்க. அவர்கள் பொருத்தனை பண்ணிபடி எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு போயிட்டாங்க. இதெல்லாம் பார்த்துருந்தா இருந்திருப்பார். ஆனால் அந்த ஏழை விதவை தேவ சமூகத்தில் நடந்து வந்து அவர்கள் இடத்தில் இருந்த முழுமையான அந்த 2 காசை காணிக்கையாய் போட்டார். இயேசு அந்த ஏழை விதவையை முன்னிறுத்தி, இவ்வளவு பேரும் நீங்க போட்ட காணிக்கையை விட, நீங்கள் ஆண்டவருக்கு கொடுத்ததை விட இந்த ஏழை விதவை கொடுத்தது அதிகம் என்று சொன்னார். ஆண்டவருடைய சித்தம் குறை உள்ளவர்களை நிறைவாய் பார்ப்பது. என் அன்பு சகோதர சகோதரியை, படிக்கலன்னு நீ கவலைப்படாத. எனக்கு நிலையான வேலை இல்லை என்று கவலைப்படாத. நீண்ட நாளும் ஆட்சி எனக்கு திருமணம் நடக்கல என்று சோர்ந்து போகாத.
திருமணமாகி இன்னும் குழந்தை இல்லையேன்னு சொல்லி கலங்கி கொண்டு என் அன்பு சகோதரனே சகோதரியே, கலங்காத. உன்னை குறித்து அறிந்திருக்கிறார். உன் குறைவை நிறைவாக்குகிற ஆண்டவர் ஒரு நாள் உன்னை கைவிட மாட்டார். உன்னை கனம் பண்ணுவார், உன்னை கௌரவப்படுத்துவார். இது படிப்பு இல்லை, வேலை இல்லை, திருமணம் ஆகல, குழந்தை இல்லை, நிலையான வேலை இல்லை, ப்ரொமோஷன் இல்லை, இப்படிப்பட்ட சூழல்ல நீ கூனி குறுகி கொண்டிருக்கிறாயா? அவமானப்பட்டு கொண்டிருக்கிறாயா? வெட்கப்பட்டு கொண்டிருக்கிறாயா? என் அன்பு பிள்ளைகளை, கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் உங்களை பார்த்திருக்கிறார். எந்த இடத்துல அவமானப்படுகிறீர்களோ, எந்த இடத்துல குறை உள்ளவர்களாக இருக்கிறோ, அதே இடத்துல ஆண்டவர் உங்களை உயர்த்துவார். ஆண்டவர் உங்களை மகிமைப்படுத்துவார். சொந்து போகாது. குறை உள்ளவர்களை நிறைவாய் பார்க்கிற தேவன், நிறைவா இருக்கிற உன்னை விட்டு பேசுறாரு. உன் பெற்றோரை போய் கவனி, உன் உடன் பிறந்தவர்களை கவனி. உனக்கு வேற அழகான ஒரு படிப்பு வேலையை கொடுத்த, ப்ரொமோஷனை கொடுத்த, வருமானத்தை கொடுத்திருக்கிறார். எங்கே உன் சகோதரன்? எங்கே உன் சகோதரி? எங்கே இருக்கிறார்கள் உன் பெற்றோர், உன் உடன் பிறந்தோர்? எங்கப்பா இருக்கிற நீ? உன்னை சுற்றிலும் உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம் இல்லாமல் தவிக்கிற மக்கள் ஏராளமாய் இன்றும் உதவிக்காக ஏங்கி காத்திருக்கிறார்களே. அவர்களுக்கு யார் உதவி செய்வார்? உன்னிடத்துல கொடுத்திருக்கிற ஆண்டவர் அதை மற்றவர்களுக்கு கொடுக்கணும் என்பதுதான். அதுதான் அவருடைய விருப்பமும் எதிர்பார்ப்பும். அதனாலதான் நியாயசாஸ்திரி ஒரு வாலிப தம்பி, பணம் படைத்தவன், ஐஸ்வர்யமானவன், இயேசுவினிடத்துல வந்து நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளணும், அந்த ஆசீர்வாதம் எனக்கு தேவை, என்ன செய்ய? கற்பனைகளை கை கொள்ள வேண்டும். அவன் இயேசுவினிடத்துல சொன்னான், ஐயா, சிறு பிராயத்திலிருந்து இந்த கற்பனைகளை கட்டளெல்லாம் கை கொண்டுதான் வாழ்ந்து வளர்ந்து கொண்டிருக்கிறேன். உடனே இயேசு அவன் உள்ளத்தை பார்த்தார், அவனுடைய சூழ்நிலைகளை பார்த்தார். அவனை பார்த்து சொன்னார், உன்னிடத்தில் இருக்கிறத விற்று தரித்திரத்துக்கு கொடு. சுயநலக்காரனாக இருக்கிறதை பார்க்கிறார். தான் உண்டு தான் குடும்பம் உண்டு என்று இருக்கிறதை பார்க்கிறார். இன்னும் அதிகம் சேர்க்கணும், இன்னும் அதிகமாக ஐஸ்வர்யத்தை சேர்த்துக் கொள்ள வேண்டும் என்ற நிலைப்பாடு மனப்பக்குவத்தை உடையவன் என்பதை அறிந்தார். அதனால அவனை பார்த்து சொன்னார், தரித்திரர்கள் உன்னை சுற்றிலும் இருக்கிறார்கள், உனக்கு இருக்கிறதை விற்று தரித்திரருக்கு கொடுப்பார், அப்புறம் என்னை பின்பற்றி வா, தேவனுடைய ராஜ்யத்திற்கு நீ தகுதி உள்ளவனாயிருப்பாய், தேவனுடைய ராஜ்யத்தில் உன்னுடைய பொக்கிஷம் அதிகமாக இருக்கும் என்ப காரியங்களை தெளிவுபடுத்துகிறார். அப்படிதான் நியாயசாஸ்திரி கிட்ட சொன்னார், நல்ல போதகரே, நித்திய ஜீவனை பெற்று நான் என்ன பண்ணிட்டோம், உனக்கு இருக்கிறதெல்லாம் வெற்றி ஏழைக்கு கொடுன்னார்.
நிறைவா இருக்கிறவர்கள் குறைவுள்ளவர்களை பார்க்கணும், கவனிக்கணும். உன் பெற்றோராக இருக்கலாம், உடன் பிறந்தவர்களாக இருக்கலாம், குடும்ப மக்களாக இருக்கலாம், உன்னோடு படித்தவர்களாக இருக்கலாம், உன்னோடு வேலை செய்கிறவர்களாக இருக்கலாம், உன்னுடைய வாழ்கின்ற இடத்துல இருக்கிறவர்களாக இருக்கலாம், உன் சமூகமாக இருக்கலாம். அவளை குறித்த கரிசனை, அதுதான் தேவனுடைய சித்தம். இங்கே எபிரேயர் நாக்கில் எழுதுகிறார், நீங்கள் தேவனுடைய சித்தத்தை செய்யணும். உனக்கென்று வைத்திருக்கிற வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொள்ள பொறுமையாயிரு. நிறைய பேரு அன்னதானம் பண்ண பிறகு உடனே எனக்கு நன்மை கிடைச்சிடணும், ஒரு உபவாசம் ஜெபம் பண்ணிட்ட பிறகு உடனே நன்மை கிடைச்சிடணும், என்னுடைய வேண்டுதல் நிறைவேறணும். இப்படி விசுவாச வாழ்க்கையில் ஓட முடியாது, பொறுமையோடு ஓடணும். எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் சொல்லுது, நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடு விசுவாசத்தை துவக்கிறவரும் முடிக்கிறவருமாகிய இயேசுவை நோக்கி நமக்கு நியமிக்கப்பட்டிருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடு ஓடணும்ன்றார். இன்டியூரன்ஸ் தேவை. ஒவ்வொருவருக்கும் பர்சிவரன்ஸ் தேவை, பொறுமை தேவையா, நீடிய பொறுமை தேவை. மிக வேகமாய் ஓடுகிற இந்த உலகத்துல உடனே ஃபாஸ்ட் ஃபுட்டு கிடைக்கணும், சாப்பிடணும். உடனே ஐஸ்வர்யாளாக மாறிவிடணும். உடனே பைக்கை விட்டுட்டு காருக்கு போகணும், காரை விட்டுட்டு ஃப்ளைட்டுக்கு போகணும். உடனே நாம வாழ்க்கையில் முன்னேறணும். இந்த வீடு பத்தாது, டபுள் ஸ்டோர் ஒரு வீடு வாங்கணும், அது பத்தாது, உடனே எஸ்டேட்டு மாதிரி ஒன்று வாங்கிடும் அவுட். இப்படி பல எண்ணங்கள் சிந்தனைகள் மிக வேகமாக ஓடுகிறது. அதனால நம்மை சூழலை சுற்றி இருக்கிறவர்களை பார்க்க மனதற்றவர்களாய் போகணும், சுயநலக்காரர்களாய் மாறி போகணும். அதான் எபிரேயர் நாக்கின் மூலமா ஆண்டவர் தெளிவாய் சொல்றார், தேவனுடைய சித்தத்தை அறிந்து அதன்படி செய்து உன்னுடைய வாக்குத்தத்தத்தை நீங்கள் உனக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொள்வபடிக்கு பொறுமையோடு விசுவாச வாழ்வில் ஓட்டத்தில் ஓடுன்றார். உனக்காக தான் சொல்றார் ஆண்டவர், உன்னோடு தான் பேசுறார். போதும், உன் சுயநலமாய் உலக பிரகாரமாய் உன் படிப்பை வைத்து வேலையை வைத்து திறமையை வைத்து உன் இஷ்டம் போல ஓடினது போதும். நீங்கள் இருக்கிற இடத்துல நின்று உங்களை ஆராய்ந்து பாருங்கள், எங்க நான் தவறிட்டேன், தேவ சித்தத்தை நான் மறுதலித்து விட்டேன், தேவ சித்தத்தை செய்யாமல் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை துக்கப்படுத்திட்டேன், எனக்குள் இருந்த பரிசுத்த ஆவியானவரை வேதனைப்படுத்திட்டேன். ஆண்டவரத்தில் சொல்லுங்க, என் தவறுகளை மன்னிங்கப்பா, மீறுகளை மன்னிங்க சொல்லுங்க.
தேவ சித்தத்தை செய்யாமல் உனக்கென்று வாக்குத்தத்தத்தை இதுவரைக்கும் நீ பெற்று அனுபவிக்காமல் இருந்தால் உன்னை பாவம் ஆளுகை செய்கிறது. இந்த உலகம் உன்னை அலக்கழிக்கிறது. சத்துரு உன்னை வஞ்சித்திருக்கிறான். இந்த காலை தியான வேளையில உங்களை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுங்க. ஆண்டவரோடு சேர்ந்து கொள்ளுங்கள். உங்களை ஒப்பு கொடுத்தா ஆண்டவருடைய ரத்த விலையேறப்பெற்ற பரிசுத்தமான ரத்தத்தினால் கழுவப்பட்டு சுத்திகரிக்கப்பட்டு புதுப்பிக்கப்படுவீர்கள். பழசெல்லாம் போயிடும். கிறிஸ்துக்குள்ள வந்துட்டால் புது சிருஷ்டியா மாறணும், மாறுவாய். பழசெல்லாம் ஒழிந்து போகும், எல்லாம் புதிதாகும். படிப்புல, வேலையில, குடும்ப காரியங்களில, உன்னுடைய வாழ்வில் ஒரு புதிய காரியத்தை இந்த காலை வேளையில ஆண்டவர் செய்ய ஆயத்தமா இருக்கிறார். பெற்றுக்கொள்ள நீங்க ஆயத்தமா? நீங்கள் ஆயத்தப்படுங்கள், உங்களை சார்ந்தவர்களை ஆயத்தப்படுத்துங்க. ஆண்டு வருகை சமீபமாய் இருக்கிறார். இந்த கீர்த்தனை ஏற்றுக்கொண்டு அருளுமே தேவா. இப்போ ஏழையின் ஜெபத்தை இயேசு மூலம் என்ற பாடலை ஜெப நிலையிலிருந்து பாடலாம். நம்மை ஒப்பு கொடுத்து இந்த பாடலை உணர்ந்து பாடுவோம்.
ஏற்றுக்கொண்டாருளுமே தேவா இப்போ ஏழையின் ஜெபத்தை இயேசுவின் மூலம் சாற்றின ஆதி ஆயத்த ஜெபமும் சாந்தமாய் ஜெபித்த பாவ அறிக்கையும் தேற்றிக் கொண்டாருளும் மாண்டிப்பின் மருவும் தேற்றிக் கொண்டாருளும் மாண்டிப்பின் மருவும் திவ்ய பாதத்தில் வைக்கிறேன் சுவாமி, ஏற்றுக்கொண்டாருளுமே தேவா இப்போ ஏழையின் ஜெபத்தை இயேசுவின் மூலம் குறைவுண்டு இதிலே அருமை பிதாவே, குற்றம் மன்னித்திடும் இயேசுவின் மூலம் முறைப்படி கேட்க நான் தெரியாத பாவி, முறைப்படி கேட்க நான் தெரியாத பாவி, முழுதுமே செய்யாமல் வைக்கிறேன் சுவாமி, ஏற்றுக்கொண்டாருளுமே தேவா இப்போ தேழையின் ஜெபத்தை இயேசுவின் மூலம் விசுவாசம் பெருகி நிலைத்திட செய்யும். வெளிப்படும் மறை பொருள் பலப்பட செய்யும். சிசுவை போல் மறுபடி பிறந்திட செய்யும்.
சிசுவை போல்
சிசுவை போல் மறுபடி பிறந்திட செய்யும். தேவாவியே நுள்ளம் தங்கிட செய்யும். ஏற்றுக்கொண்டாருளுமே தேவா இப்போ தேழையின் ஜெபத்தை இயேசுவின் மூலம்.
ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிறதான் அன்பின் தகப்பனே ஸ்தோத்திரம்ப்பா. இந்த தியான வேளையில உம்மை நோக்கி பார்க்கிறேன். துதி கன மகிமை உமக்கு ஏறெடுக்கிறோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். என்னோடு இணைந்திருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரிக்கிறையா ஆண்டவரே. என்னோடு இணைந்திருக்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிற சுவாமி, தேவனுடைய சித்தம் இன்னதென்று அறியத்தக்கதான ஞானத்தை தாங்க, பொறுமையை தாங்க, உம்முடைய வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொள்ள பொறுமையோடு ஓட உதவி செய்யுங்கப்பா. மிக வேகமாய் ஆண்டவரே பாவம் எங்களை ஆளுகை செய்யும்படி ஆண்டவரே இந்த பிரபஞ்சத்தின் லோகாதிபதி எங்களை அடிமைப்படுத்தி இருக்கிறார். இந்த அடிமைத்தனத்துல தான் மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அதனால அன்பு தணிந்து போச்சு, உறவுகள் தணிந்து போச்சு, குடும்பங்கள்ல பிரச்சனைகள் பெருகி போச்சு, சமாதானம் இல்லாத குடும்பம், சமாதானம் இல்லாத சபைகள், அல்லது சமாதானம் இல்லாத சமூகம் பெருகி போச்சுப்பா. ரத்தம் சிந்துதல் பெருகி கொண்டிருக்கிறது. மனுஷனுக்கு விரோதமாய் மனுஷன் எழும்பிக் கொண்டிருக்கிறான். இயற்கை அழிந்து கொண்டிருக்கிறது. இயற்கையின் நிமித்தமாய் மக்கள் மனுகுலம் அழிந்து கொண்டிருக்கிறது. இந்த கால தியான வேளையில என்னோடு இணைந்திருக்கிற நம்முடைய பிள்ளைகளோடு சேர்ந்து செபிக்கிற மனதிறங்கும், உடைந்த உள்ளங்கள் தேற்றப்படட்டும், காயப்பட்ட உம்முடைய பிள்ளைகளுடைய உள்ளம் தேற்றப்படட்டும் ஐயா. கணவன் நிமித்தமாய், மனைவி நிமித்தமாய், பெற்றோர் நிமித்தமாய், உடன் பிறந்தவர்கள் நிமித்தமாய், உடன் வேலை செய்கிறவர்கள் நிமித்தமாய் அப்பா, உடன் வாழ்கின்ற பிள்ளைகள், உடன் வேலை செய்கின்ற பிள்ளைகள், ஆண்டவரே தங்கள் வேலை செய்கிற இடத்தில் என்னுடைய அதிகாரிகள், இவர்கள் நிமித்தமாய் மன உளைச்சலோடு கண்ணீரோடு இருக்கிற பிள்ளைகளை இந்த காலை தியான வேளையில நீ சந்திப்பீராக. ஆறுதல் படுத்துங்க, இந்த காயங்கள் எல்லாம் ஆற்றுங்க சுவாமி.
விபத்துல கஷ்ட ஆண்டவரே காயப்பட்டிருக்கிற பிள்ளைகளுக்காக செபிக்கிறேன். எலும்பு முறிவினால பாதிக்கப்பட்டு படுத்த படுக்கையா இருக்கிற பிள்ளைகளுக்காக செபிக்கிறேன். இப்படி தழுமேறின கரங்களால தொட்டு சுகப்படுத்துங்க, பலப்படுத்துங்க. வாழ்வு உண்டு என்ற நம்பிக்கையை தாங்க. எழும்பி நடக்க பலன் உண்டாகட்டும். அவர் பலவீனத்தில் உம்முடைய பலன் பரிபூர்ணமாய் விளங்கும்படியா செபிக்கிறேன். உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறேன். ஒவ்வொருவருக்கும் நல்ல சுகன் பலன் ஆரோக்கியத்தாங்க. சமாதான சந்தோஷம் அவருடைய உள்ளத்துல வைங்க, அவருடைய இல்லத்துல வைங்க. உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறேன். அவருடைய போக்கிலும் வரத்திலும் உம்முடைய பிரசன்னம் கூட இருக்கட்டும், உம்முடைய சமூகம் உடன் இருக்கட்டும். இந்த நாளின் தேவைகளை சந்தி எதிர்பார்ப்புகளை நிறைவேற்று. பிறந்த நாள் திருமண நாளை கண்டு இந்த நாளிலே உமக்கு நன்றி செலுத்துகிற பிள்ளைகளுக்காக செபிக்கிறேன். அவரோடு இணைந்து உமக்கு நன்றி செலுத்துகிறேன்ப்பா. இந்த துவங்கி இருக்கிற இந்த புதிய வருடம் ஆசீர்வாதமா இருக்கட்டும். படிப்புல, வேலையில, குடும்ப காரியங்களில ஆண்டவரே அவருடைய எதிர்பார்ப்பு எதிர்காலங்கள் ஆசீர்வாதமா அமையட்டும். உம்முடைய பிள்ளைகள் ஒன்றிலும் குறைபட்டு போகாதபடிக்கு உம்முடைய வாக்குத்தத்தங்கள் நிறைவேறும் மட்டும், உம்முடைய வாக்குத்தத்தங்களை சொந்தம் பாராட்டும் மட்டும், உம்முடைய வாக்குத்தத்தத்தின் ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ளும் மட்டும், விசுவாச வாழ்வின் ஓட்டத்துல பொறுமையோடு ஓட கர்த்தர் அனுக்கிரகம் செய்யும்படியா செபிக்கிறோம். உம்முடைய சித்தம் இன்னதென்று அறிந்து கொள்ள, பகுத்து அறிந்து கொள்ளத்தக்க ஞானத்தையும் அறிவையும் தெளிந்த புத்தியும் உம்முடைய பிள்ளைகளுக்குள்ள வைங்க. இந்த நாளுக்குரிய ஆசீர்வாதங்களை உம்முடைய பிள்ளைகள் பெற்றுக்கொள்ளட்டும். இயேசுவின் நாமத்தினால் செபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் வழி நடத்தும் நம்மோடு கூட இன்றும் என்றும் சதா நாட்களிலும் இருப்பதாக. ஆமென், ஆமென். God bless you.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் நாம் ஒரு சில மணித்துளிகள் நாம் ஆண்டவன் பாதத்தில் இளைப்பாறி அவருடைய வார்த்தையை கேட்டோம். நாம் கேட்ட வசனங்கள், பாடின பாடல்கள், தியானித்த வார்த்தைகள் அனைத்தும் நம் வாழ்வில் ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். மேலும் உங்கள் ஜெப விண்ணப்பங்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். இந்த டிஸ்பிளேவில் தெரியும் அழைபேசியை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்காக சிஎஸ்ஐ பெத்தேல் திருச்சபையின் தலைமை போதகர் ஜெபிக்க காத்து கொண்டிருக்கிறார். மேலும் எமது யூடியூப் சேனல் மூலியமாக நீங்கள் தினமன்னாவை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இதை நாங்கள் Facebook கிலும் நேரடியாக பதிவு செய்கிறோம். உங்களுக்கு Facebook கில் நேரடியாக பார்க்க வேண்டுமென்றால் லிங்க் அதற்காக டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. நீங்கள் நேரடியாக பார்த்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். மேலும் எமது யூடியூப் சேனலை நீங்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். God bless you all.